இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்க போற சீரீஸ்ல இந்தியன் ஸ்குவாட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சுப்மன் கில் தான் இந்த ஸ்குவாடோட கேப்டன். இவர் போன சீரீஸ்லயே தரமான இன்னிங்ஸ் ப்ளே பண்ணிருப்பாரு. அவரோட கேப்டன்ஷிப்பும் நல்லா இருந்திருக்கும். இந்த டீமோட வைஸ் கேப்டன் ரிஷப் பண்ட், இவருக்கு இது ஒரு கம்பேக் சீரீஸ். இவரோட ரோல் இந்த டீமுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். யசஸ்வி ஜெய்ஸ்வால் என்ன பொறுத்தவரையிலும் இந்தியன் டீமோட பெஸ்ட் யங்ஸ்டர் இவர் தான். இவர் கிட்டத்தட்ட ஒரு ஆல் ஃபார்மேட் பிளேயர். சான்ஸ் கிடைச்சதுன்னா கன்ஃபார்மா இவரை ப்ரூவ் பண்ணுவாரு. கேஎல் ராகுல் இந்தியன் டீம்ல பெஸ்ட் டெக்னிக் வச்சிருக்க ஒரே பேட்ஸ்மேன் இவர் தான். ஓப்பனிங்ல நிதானமா ஆடி இன்னிங்ஸை பில்ட் பண்றத இவரை விட யாராலையும் பெருசா பண்ண முடியாது. சாய் சுதர்சன் இவருக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை இவர் கொஞ்சம் மிஸ் பண்றாரு. ஐபிஎல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால இவருக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காங்க. இந்த சீரீஸ்ல இவர் நல்லா பண்ணா இவரை பேக் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. படிக்கலுக்கு நிறைய சான்சஸ் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஆனா இவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியே தெரியல. துருவ் ஜுரேலுக்கும் இது ஒரு நல்ல சான்ஸ். இந்தியாவில் நடக்கிறனால இவரோட பேட்டிங்கை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ரவீந்திர ஜடேஜா பத்தி சொல்லவே தேவையில்ல. இவர் ஒரு ஆல் ஃபார்மேட் பிஸ்தா பிளேயர். நம்பர் 1 டெஸ்ட் ரேங்கிங்ல இருக்காரு. வாஷிங்டன் சுந்தர் ஆஷனாக்கு ஒரு பர்ஃபெக்டான ரீப்ளேஸ்மெண்டா இருப்பாரு. இந்தியன் கண்டிஷன்ஸ்ல இவரோட ஆஃப் ஸ்பின் பயங்கர எஃபெக்டிவா இருக்கும். ஜஸ்பிரீத் பும்ரா இவருக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே பிச்சுமே தேவையில்ல. இவரோட வேலையை சிறப்பா பண்ணி கொடுத்துருவாரு. அக்சர் பட்டேல் இவரும் ரவீந்திர ஜடேஜா மாதிரி தான் எல்லா ஃபார்மேட்லயுமே இவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. நிதிஷ்குமார் ரெட்டி போன சீரீஸ்ல ஆஸ்திரேலியாக்கு எதிராக சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. இந்த சீரீஸ் இந்தியாவில் நடக்கிறதுனால இவரோட கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இவர் அடாப்ட் ஆகணும். பார்க்கலாம் இவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு. முகமது சிராஜ் டெஸ்ட் மேட்ச்ல ஃபிட்னஸ் தான் ரொம்ப முக்கியம். அது இவருக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. லாங் ஸ்பெல் 7 ஓவர் 8 ஓவர் இதெல்லாம் அசால்ட்டா தலைவன் போட்டு கொடுத்துருவான். இவரோட விக்கெட் டேக்கிங் எபிலிட்டியும் ரீசன்ட் பாஸ்ட்ல ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இங்கிலாந்து கூட நடந்த மேட்ச்ல கூட லாஸ்ட்ல 2 or 3 wickets எடுத்து மேட்ச் வின் பண்ணி கொடுப்பாரு. குல்தீப் யாதவ் இவர் ஒரு மேஜிக்கல் ரிஸ்ட் ஸ்பின்னர். இவர் இந்தியன் கண்டிஷன்ஸ்ல ரொம்பவே எஃபெக்டிவா இருப்பாரு. ஆகாஷ் தீப் ஒரு மூணாவது ஃபாஸ்ட் பவுலரா ஆடுறாங்க. பார்க்கலாம் இவரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த சீரீஸ்ல எப்படி இருக்குன்னு. என்ன பொறுத்தவரை இந்த ஸ்குவாட் வெல் பேலன்ஸ்டா இருக்கு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.